ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நாம வரலாற்றை திரும்பி பார்க்க போகிறோம். எந்த வரலாறு? நம்ம நாடு பொருளாதார சீர்திருத்தம் அடைந்த வரலாறு. இன்றோடு liberalisation துவங்கி முப்பது ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றன. இந்த முப்பது ஆண்டுகள் எப்படி இருக்கின்றன? இந்த முப்பது ஆண்டுகள் நடந்த விஷயங்கள் என்ன? நாம எப்படி நம்மை மாற்றிக் கொண்டிருக்கிறோம்? இதை பத்தி எல்லாம் இன்னைக்கு ஒரு சின்ன பிரசன்டேஷன் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், liberalisation முன்னாடி யாரு எந்த தொழில போகலாம், எந்த உற்பத்தியை செய்யலாம், எவ்வளவு உற்பத்தி செய்யலாம் என்று முக்காவாசி துறைகளை அரசு கண்ட்ரோல் பண்ணிச்சு. ஸோ ஒரு லைசன்ஸ் இல்லாம எந்த பிசினஸும் பண்ண முடியாது, எந்த உற்பத்தியும் பண்ண முடியாது, வளர முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. இதைத்தான் நம்ம License Raj அப்படின்னு அந்த காலகட்டத்தில் சொல்லியிருந்தோம். இந்த லைசன்ஸ் ராஜை முடிவுக்கு கொண்டு வந்தது liberalisation. ஸோ அந்த வகையில liberalisation என்பது நம்முடைய பொருளாதார வளர்ச்சி உயர்வதில் ஒரு துவக்கம் என்றுதான் நம்ம சொல்லணும். அடுத்தது, எந்த அளவுக்கு நம்முடைய nominal gdp வளர்ந்திருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு இருந்த மதிப்பு மிக குறைந்த ஒரு மதிப்பு. அங்கிருந்து ஒரு கோடியே எண்பது லட்சம் கோடி அளவுக்கு நம்முடைய பொருளாதாரம் வளர்ந்திருக்கிறது. சோ பல மடங்கு நாம் வளர்ந்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமே நம்ம பத்து மடங்கு பொருளாதாரத்தை வளர்த்திருக்கிறோம். சோ வளர்ச்சி என்பது லிபரலைசேஷனில் துவங்கி வேகம் பிடித்தது என்று சொன்னால் அது நிச்சயமாக பொருந்தும். அடுத்த விஷயத்துக்கு வருவோம். வளர்ச்சி சார்ந்ததுதான் இதுவும். ஜிடிபி growth என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். எந்த அளவுக்கு இந்தியானுடைய ஜிடிபி வளர்ந்து வருகிறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு வருஷம் டேட்டா ஞாபகம் இருக்கலாம், ரெண்டு வருஷம் டேட்டா ஞாபகம் இருக்கலாம். இதோ நம்ம கிட்ட liberalisation ஆரம்பிச்சதுல இருந்து இன்னை வரைக்கும் டேட்டா இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் வெறும் நாலு பர்சன்ட் ஜிடிபி growth தான் இருந்தது. இன்ஃபேக்ட் நைன்டீன் நைன்டி ஒன்ல liberalisation ஆரம்பிச்ச அடுத்த வருஷம் ஜிடிபி growth குறைந்தது. அங்கிருந்து மீண்டும் வளர்ந்து வந்தது. அந்த காலகட்டத்துல ஒரு கடினமான ஆண்டுல ஜிடிபி growth குறைந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை தான் ஜிடிபி growth சரிந்து நெகட்டிவுக்கு போச்சு. அது போன வருஷம். அதற்கு காரணம் கொரோனா கிரைசிஸ் மற்றும் பொருளாதார முடக்கம். ஆனால் வளர்ச்சி என்பது நமக்கு ஏற்றத்தாழ்வுகளோடு தான் அமைந்தது என்பதற்கு இந்த வளர்ச்சி சார்ந்த டேட்டா தெளிவான ஒரு சான்று. எல்லா பீரியட்லயும் நம்ம அதிக வளர்ச்சியை காணவில்லை. சில காட்ட காலகட்டங்கள்ல வளர்ச்சி அதிகமாக இருந்து சில காலகட்டங்கள்ல வளர்ச்சி குறைந்ததுங்கிறது இந்த கிராஃபை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்தது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்.
நேரடி அந்நிய முதலீடு என்பதே லிபரலைசேஷனுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் பெருசா சூடு பிடிச்சது. அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் கிடுகிடுன்னு சூடு பிடிச்சி கடந்த ஒரு பத்து இருபது ஆண்டுகள்ல வரலாற்றில் இல்லாத அளவு நமக்கு முதலீடுகள் வெளிநாட்டிலிருந்து வருகின்றன. இதன் மூலமாக நம்ம வளர்ச்சிக்கு தேவையான சொத்துக்களை ஏற்படுத்தவும் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நமக்கு வழி ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீடுகள் நம்ம தேவையை நிறைவு செய்யக்கூடிய அளவு இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம சேமிப்பு சார்ந்த சமூகம், முதலீடு செய்வதற்கு நாம வெளியிலிருந்து கொண்டு வருவதற்கு தான் நம்ம செய்ய வேண்டிய முதலீடுகளை பெரிதும் செய்கிறார்கள். இதுதான் உண்மை. அடுத்த டேட்டா பாயிண்ட பார்ப்போம். இது foreign exchange reserves. First of all liberalisation ஏன் ஏற்பட்டது? நமக்கு சில வாரங்களுக்கு வேண்டிய கச்சா எண்ணெய் வாங்குவதற்கான ஃபாரின் எக்ஸ்சேஞ்சே இல்லாதனாலதான் நாம ஒரு விளிம்புக்கு தள்ளப்பட்டு அந்த இடத்துல இருந்து தான் liberalisation ஆரம்பமாகுது. ஆனால் அங்கிருந்து இன்னைக்கு ஐநூத்தி ஐம்பது பில்லியன் டாலருக்கு மேல நம்ம கிட்ட forex reserves இருக்கு. அப்போ எந்த காலகட்டத்திலையும் நம்ம நாட்டுக்கு தேவையான அந்நிய செலாவணி நம்ம கிட்ட இருக்கு. அதன் மூலம் நம்முடைய ஏற்றுமதி சார்ந்த நம்முடைய இதுக்கு தேவையான இறக்குமதியை நம்மால செய்ய முடியுது. ஸோ பொருளாதாரம் சீராக இயங்குவதற்கு தேவையான எல்லா டாலர் தேவைகளையும் நாம இந்த ரிசர்வ்ஸ் மூலமாக நிறைவு செய்கிறோம். ஆனால் ஆரம்பிச்ச அன்னைக்கு நம்ம கிட்ட டாலர் இல்லாதனால நம்ம நாட்டில் இருந்த தங்கத்தை கொண்டு போய் நம்ம ஐஎம்எஃப் கொடுத்து கடன் வாங்கி தான் நம்ம கச்சா எண்ணெயை இறக்குமதி செஞ்சோம். அதுதான் liberalisation ஆரம்ப காலகட்டம். இன்னைக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை. இன்னைக்கு மட்டும் இல்லை, அந்த காலம் துவங்கி இந்த இடைப்பட்ட காலங்கள்ல எத்தனையோ அரசுகள் மாறினாலும் ஆட்சியாளர்கள் மாறினாலும் நம்முடைய நிதி நிலைமை அந்த இடத்துக்கு திரும்பி போகவே இல்லை. அதுக்கு காரணம் நமக்கு foreign exchange reserves தொடர்ந்து கை கொடுக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்தது வெளிநாட்டு கடன். இந்த external debt அப்படிங்கிறது நம்முடைய ஒட்டுமொத்த பொருளாதார உற்பத்தி சார்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கடன், அதுவும் வெளிநாட்டு கடன் நைன்டீன் நைன்டி ஒன்ல இருந்ததை விட குறைவாக இருக்கிறது. நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், அந்நிய கடன்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு. அப்சல்யூட் நம்பரா இருக்கலாம், ஆனா இந்த பொருளாதாரத்தினுடைய மதிப்பீட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய external debt வெகுவாக குறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த டேட்டா பாயிண்ட். அடுத்தது F I I net investments. Liberalisation முன்னாடி ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் இந்தியாவில் வரவே இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. வந்தது மட்டும் இல்லை, தொடர்ந்து இந்திய பங்குச்சந்தையில், இந்திய மார்க்கெட்ஸ்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. இந்த மார்க்கெட் மேல அவங்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை சிறிதும் குறையவில்லை. சில ஆண்டுகள்ல மட்டும்தான் அவங்க பணத்தை வெளியே எடுத்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினேழு அண்ட் இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஆகிய ரெண்டு ஆண்டுகள்ல மட்டும்தான் எஃப்ஐஐஸ் பணத்தை வெளியே எடுத்தாங்க. ஆனா அவங்க பணத்தை வெளியே எடுத்த அளவோட அதுக்கு முந்தைய ஆண்டோ அடுத்த ஆண்டோ அவங்க இன்வெஸ்ட் பண்றதை கம்பேர் பண்ணீங்கன்னா அது பெரிய ஒரு தொகையாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுதான் இந்த டேட்டாவும் சொல்கிறது. ஸோ எஃப்ஐஐஸ் இந்தியால ஒரு பெரிய பிளேயராக லிபரலைசேஷனுக்கு அப்புறம் இருக்காங்க, தொடர்ந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது நமக்கெல்லாம் பிடித்த sensex எங்க இருந்தது? த்ரீ டிஜிட்ல இருந்த sensex இன்னைக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேல வந்திருக்கு. இந்த கிராஃபே உங்களுக்கு தெளிவா மேல போயிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் சொல்லு சொல்லக்கூடிய தகவல். இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி பொருளாதாரம் லிபரலைஸ் ஆகலைன்னா நிச்சயமா நமக்கு கிடைச்சிருக்காது. இவ்வளவு வெல்த் இந்தியாவில் கிரியேட் ஆயிருக்காது. அதற்கு முக்கிய காரணம் liberalisation தான் சொல்லணும். அடுத்தது per capita gdp dollar டேர்ம்ஸ்ல purchasing power பேரிட்டியோட பார்க்கணும். ஏன்னா டாலர் மதிப்பு மாறும்போது நம்முடைய purchasing power மாறுகிறது. ஸோ அந்த அளவிலேயே பார்க்கும்போது இதுவும் வெகுவாக வளர்ந்திருக்கிறது. அன்னைக்கு இருந்ததோட இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு மடங்கு அதிகரித்திருக்கிறது. ஸோ liberalisation பொருளாதார வாய்ப்புகளை அனைவருக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதுக்கு இந்த டேட்டா பாயிண்ட் ஒரு தெளிவான உதாரணம். லிபரலைசேஷனுக்கும் கோல்டு ரிசர்வ்ஸ்க்கும் ஒரு ரொம்ப க்ளோஸ் கனெக்ஷன் இருக்குங்க. ஏன்னா அந்த ஆரம்பமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கோல்டு ரிசர்வ்ஸை கொண்டு போய் ஐஎம்எஃப்ட கொடுத்து கடன் வாங்கிட்டு ஆரம்பிச்சோம். ஓகே, ஸோ அந்த காலகட்டங்களில் நம்மளுடைய டோட்டல் ரிசர்வ்ஸ்ல எழுபது பர்சன்ட் கோல்டு தான் இருந்தது. நம்மகிட்ட டாலர் அந்த அளவுக்கு இல்லை, நம்ம கோல்டு தான் மேஜராக வச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த இடத்துல இருந்து நாம டோட்டல் forex reserves இன்க்ரீஸ் ஆக ஆக கோல்டு ரிசர்வ் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கு இந்த graph clear example. So foreign exchange reserves வெகுவாக கூடினாலும் நம்ம தங்கத்தின் முதலீடுகளை தவிர்த்து வருகிறோம். ரிசர்வ் வங்கி அந்த அளவுக்கு தங்கத்தை வாங்கல, டாலர்ல தான் நிறைய பணம் வச்சிருக்காங்க. அதற்கான பொருளாதார காரணங்கள் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனா கோல்டு ரிசர்வ் அன்னைக்கு அதிகமா இருந்ததுனால நம்மால அந்த கோல்டை வச்சு நமக்கு தேவையான டாலரை வாங்கி அப்போதைய fuel imports க்கு நம்மளால பே பண்ண முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு நாம டாலரே வச்சிருக்கோம். ஸோ அந்த வகையில இந்த ரிசர்வ்ஸ்ல ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய அணுகுமுறையிலையும் மாற்றம் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். லாஸ்டா consumer price index, விலைவாசி ஏற்றம் இல்லைன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு எல்லாரும் நினைக்கலாம். ஆனா அதிக விலைவாசி இருந்தா நம்மளால இருக்கவே முடியாது, ரைட்? liberalisation முன்னாடி விலைவாசி என்பது ஒன்பது பத்து பர்சன்ட் இருந்தது. ஃபர்ஸ்ட் இயர்ல நேரா சிபிஐ என்று சொல்லக்கூடிய consumer price index பதினாலு பர்சன்ட்டுக்கு போச்சு. அத்தோட இன்னைக்கு இருக்கிற அஞ்சு பர்சன்ட் கம்பேர் பண்ணும்போது அந்த காலகட்டத்தில் விலைவாசி ரொம்ப அதிகமா இருந்தது. அதை கண்ட்ரோல் பண்ணவே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா இன்னைக்கு விலைவாசி அதிகரிச்சாலும் அதை கண்ட்ரோல் பண்றதுக்கான economic levers government, reserve bank கிட்ட இருக்கு. அதை அவங்க தொடர்ந்து உபயோகப்படுத்துறதும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். சில நேரங்கள்ல அது கண்ட்ரோல் இல்லாம போகும்போது அவங்க ஸ்ட்ராங் மெஷர்ஸ் எடுப்பாங்க. நிச்சயமா அந்த ஸ்ட்ராங் மெஷர்ஸுக்கு பலன்கள் கிடைக்கின்றன. அதுக்கு சில காலாண்டுகள் நகர்கின்றன. அந்த ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது அந்த காலகட்டத்தில் இருந்த சிபிஐ ரொம்ப அதிகமானது. அந்த இன்ஃப்ளேஷனே ஒரு மக்கள் மீதான ஒரு வரியாக இருந்த காலகட்டம் தான் liberalisation வருவதற்கு முந்தைய காலகட்டம். அதிலிருந்து மாறி இன்னைக்கு நம்ம லோவர் இன்ஃப்ளேஷனை நோக்கி போயிட்டு இருக்கோம். வட்டி விகிதங்கள் மிக முக்கியமான ஒன்று இல்லையா? ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு கடன் வாங்கி தான் நிறைய விஷயங்கள் செய்யறோம். படிக்க வைக்கிறோம், வீடு கட்டுறோம், அப்புறம் வாகனங்கள் வாங்குகிறோம், அடுத்தது முதலீடுகள் செய்கிறோம், தொழில்களை வளர்க்கிறோம். இப்படி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் நமக்கு கடன் என்பது ஒரு மிக முக்கிய பொருளாதார மூலதனமாக இருக்கிறது. நம்ம கிட்ட பணம் இல்லைன்னா கூட கடனை வாங்கி எஃபிஷியண்டா அந்த பணத்தை யூஸ் பண்ணி அதன் மூலமாக பொருளாதார பயன்களை அடைந்து அந்த கடனை அடைப்பது என்ற ஒரு போக்கில் தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அந்த ரீதியில பார்க்கும்போது அந்த காலகட்டத்தில் இருந்த வட்டி விகிதங்கள் இருபது பர்சன்ட் வரைக்கும் போச்சு. நினைச்சு பாருங்க, இருபது பர்சன்ட் வட்டி விகிதம் பேங்க்லயே. அப்ப தனியார்ல எவ்வளவு இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய வங்கி வட்டி விகிதங்கள் அஞ்சு ஆறு பர்சன்ட்டுக்கு வந்துருச்சு. ஸோ வெகுவாக வட்டி விகிதங்கள் குறைவதற்கு liberalisation ஒரு மிக முக்கிய காரணம் அப்படின்னு நிச்சயமா நம்ம சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு வகையிலும் பொருளாதார ரீதியாக நாம எப்படி இயங்குகிறோம், எப்படி நம்ம இயக்கத்தை மேம்படுத்த வேண்டும், நம்முடைய இயக்கம் எப்படி இன்னும் நிறைய பேரை பொருளாதார ரீதியாக பலனடைய செய்ய வேண்டும், எப்படி வளர்ச்சிக்கு உதவ வேண்டும், இப்படி எல்லா விஷயங்களுக்கும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும். இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் லிபரலைசேஷன். லிபரலைசேஷனால தான் எல்லாம் கிடைச்சதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அந்த துவக்கம் மற்ற எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பல எக்கனாமிக் பாலிசிஸ், பல திட்டங்கள், பல வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், இது எல்லாமே லிபரலைசேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு வந்ததான ஒழிய அதுக்கு முன்னாடி இருந்த ஸ்கீம்ஸ் இல்லை. ஸோ எப்படி ஒரு சாமானியனுக்கு கூட பொருளாதார ரீதியாக பயன்களை கொண்டு வர வேண்டும், எப்படி அந்த பயன்களை வேகமாக கொண்டு வர வேண்டும், எப்படி வளர்ச்சியை மேம்படுத்த வேண்டும், அந்த வளர்ச்சி எப்படி அனைவரையும் சென்றடைய செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த லிபரலைசேஷனுக்கு அப்புறம் நடந்த ஆட்சி முறைகள், கொள்கைகள் எல்லாமே காரணமாக அமைந்திருக்கின்றன. இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்குங்க. ப்ராப்ளி இன்னொரு லிபரலைசேஷன் நமக்கு தேவைப்படலாம். ஆனால் அந்த லிபரலைசேஷன் இந்த முப்பது ஆண்டுகளில் நமக்கு கொடுத்ததை நாம் நிச்சயமாக ஒரு நன்றியுடன் பார்க்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய நல்லவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். தவறுகளை நாம் தொடரக்கூடாது. அதிலிருந்து நம் பாடங்களை கற்று அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும். liberalisation இந்தியாவின் பொருளாதார வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு மைல்கல். நாம் அதை மதிக்க கற்றுக்கொள்வோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பொருளாதாரத்தை பற்றியும் liberalisation பற்றியும் பலதரப்பட்ட கருத்துக்கள் வைத்திருக்கக்கூடிய உங்க நண்பர்களோடு இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.